துலக ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம் திருவாக்கும் செய்கரமும் கைகுட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானவரும் ஆனிங்வத்தனை காதலால் கூப்புவரதம் கை இப்போ நாம் பார்க்கக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது மாசி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம் பொதுவாகவே பன்னெண்டு மாதங்கள் உண்டு நமக்கு தெரியும் பன்னெண்டு மாதங்கள் உண்டு பன்னெண்டு மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கும் ஆனால் இந்த மாசிக்கு மட்டும் அதிகமான சிறப்புகள் கொண்ட மாதம் என்னென்னு கேட்டிங்கன்னா மாசி மாதம் வந்து பதினோராவது மாதமாக வருது அந்த மாதி மா மாசி மாதம் வந்து கும்ப வீடு மாசி மாதம் அப்படின்னா கும்ப வீட்டை தான் அது குறிக்கும் கும்ப வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கிற காலத்துல நம்ம மாசி மாதம் சொல்கிறோம் அப்போ இந்த கும்பராசி அப்படிங்கிறது ஜோதிட தத்துவத்தின்படி சிர ராசி சிர ராசி அப்படிங்கிறது சிரம்ன்றது நிலையானது அப்படின்னு அர்த்தம் அப்படி கும்பராசின்றது சூரியன் பயணிக்கூடிய அந்த கும்பராசியில் பயணிக்கூடிய சிற மாதமான இந்த மாசி மாசத்துக்கு என்ன ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனியினுடைய சொந்த வீடு கும்ப வீடு அதாவது சனி ஆட்சி பலம் அடையக்கூடிய மூலத்திரிகோண பலம் அடையக்கூடிய வீடு கும்ப வீடு ஸோ அதனால தான் மாசி மாதத்துக்குன்னு சிறப்பான ஏற்றங்கள் உண்டு சனி அப்படிங்கிறது பாரம்பரியமான விஷயங்களுக்கான கருத்து கொண்ட கிரகம் ஸோ இந்த மாசி மாதத்துல என்ன அதிகமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான பழமையான வழிபாடுகள் ரொம்ப உக்ரமான தெய்வங்களுக்கான வழிபாடுகள் மாசி மாதத்துல தான் நடைபெறுது ஸோ அப்பேற்பட்ட ஏ ஏற்றம் கொண்ட மாதம் மாசி மாதம் ஸோ இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா சிர ராசி அப்படி நம்ம ஏற்கனவே சொன்னோம் சிரராசியில் சூரியன் பயணிக்கூடிய காலத்துக்கு பேர் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பேர் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு என்னன்னு கேட்டிங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய நாளில் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ஏழு சுற்று கொடிமரத்தோடு பெருமாளையும் சேர்த்து சுற்றி உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி ஏழு சுற்று ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு மஞ்சள் நேரம் ரோஜா பூ கம்பத்தடி அதாவது கொடி கம்பத்துக்கு அடியில் வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கையை சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு பூ இது மாதிரி வச்சுக்கணும் இந்த மாதிரி நீங்கள் அவங்க வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னா என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது நாமளும் அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஸோ அப்பேற்பட்ட இந்த மாசி மாதத்துக்கான பலன்களை நம்ம பன்னெண்டு ராசிக்கும் பார்ப்போம் சித்திரக்காரகனான சுக்கரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபம் அப்படிங்கிறது மாடுங்க காளை மாடு காளை மாட்டுக்கு என்ன குணம்னு கேட்டிங்கன்னா பாறைன்னு தெரிஞ்சாலும் முட்டும் தெரிஞ்சே முட்டும் அது பாறைன்னு தான் தெரியும் தெரிஞ்சே முட்டும் ஸோ அது வந்து அறிவினோட உச்சம்னு கூட சொல்லலாம் ரிஷபத்தை ஸோ அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரங்க எதையும் சிந்திக்காமல் செயல்படுவாங்க அது இந்த மாசி மாதம் அந்த ரிஷபராசிக்கு என்ன விதமான பலன்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் அதுக்கு இந்த மாதத்தினுடைய நிலைகள் ரிஷபராசிக்கு இந்த மாத நிலைகள் அப்படிங்கிறதுல ரிஷபத்தினுடைய அதிபதியான சுக்கரன் இந்த மா உங்களுடைய மா மாசி மாதத்தில் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பதாம் வீட்டில் அதாவது ஒன்பதாம் வீட்டில் நட்பு வீடு தான் நட்பு வீட்டில் உச்சம் பெற்ற செவ்வாயோடு இணைகிறாங்க இது என்ன சொல்லுது அப்படின்னா செவ்வாய்கிறது இராணுவ வீரன் உச்சம் பெற்ற செவ்வாயின்றது காஷ்மீர் பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ வீரன் அது செவ்வாய் சுக்ரது பெண் அப்போ காஷ்மீரில் பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய ஒரு வீரன் முன்னாடி ஒரு பெண் போனால் என்ன நிலை நடக்குமோ அதுதான் உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய நிலவரம் ஸோ இந்த மாத நிலவரம் கொஞ்சம் உங்களுக்கு மத்தியமாகத்தான் இருக்குது பரிகாரங்கள் தேடிக்கணும் சரிங்களா அடுத்து உங்களுக்கு ரெண்டு அஞ்சு குடையவன் புதன் ஐந்தாம் வீட்டில் உச்சமடையக்கூடிய கிரகம் புதன் ஸோ நீங்கள் எளிதில் காதல் வாய்ப்பு ஒரு நபர் நீங்கள் ஸோ உங்களுக்கு இந்த அஞ்சு குடையவன் ஒன்பதாம் வீட்டில் இது நல்ல ஒரு அமைப்பு இல்லை அஞ்சு குடவன் ஒன்பதுக்கு போகிறது தான் ஆனால் இது ராசிக்கு ராசிக்காரங்களுக்கு சில தேவையற்ற பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மாசி மாதத்தில் உண்டு இந்த இருபத்தி நாலாம் தேதி கும்பத்துக்கு புதன் மாறினதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அடுத்து ரெண்டு அஞ்சு குடையவன் சொல்லிட்டோம் ஆறு குடைய சுக்கரன் ஒன்பதாம் வீட்டில் அப்போ வேலையில் உத்தியோக உயிரும் நிச்சயம் உண்டு ஆனால் வேலைகளில் சில இடர்பாடுகளும் நிச்சயமாக இருக்க தான் செய்யும் செவ்வாய் கூட சுக்கரன் செய்கிறது செவ்வாய் சுக்கரன் பகை கிரகம்னு பேர் அதனால தான் நம்ம அப்படி சொல்கிறோம் பகை கிரக சேர்க்கை எப்பவும் நன்மை பெரிய அளவில் செய்கிறது கிடையாது ஸோ இந்த பகை கிரக சேர்க்கைக்கு நீங்கள் அந்த உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர்களை அணுகி இதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க மாசி மாதத்தில் இடர்கள் ஏற்பட்டா சரிங்களா உங்களுக்கு பத்தாம் வீடு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா பத்தில் வந்து சூரியன் சனி இருக்காங்க நாலுக்குடிய சூரியன் பத்தில் அப்போ தொழில் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் இருக்குது பயணம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் இருக்குது குறிப்பாக கணக்கு வழக்குகள் ஜெராக்ஸு கம்யூனிகேஷன் இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் அந்த மாசி மாதத்தில் இருக்குது பதினோராம் வீட்டு அதிபதியான குரு பன்னெண்டாம் வீட்டில் பதினோராம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் பன்னெண்டாம் வீடு அப்படின்றது விரையும் இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு விரயங்கள் கொஞ்சம் உண்டு அப்படிங்கிறத இந்த மாத நிலைகள் சொல்லுது ஐந்தாம் வீட்டு கேது தேவையற்ற ஒரு பயணங்களையும் தேவையற்ற மன உளைச்சல்களையும் நிச்சயம் கொடுக்கும் ஏன்னா ஐந்தாம் இடம் தான் ஆசை காதல் அன்பு பாசம் பொழுதுபோக்கு சினிமா தேட்டர் இதெல்லாம் சோ இந்த இடத்துல கேது வர்றது உங்களுக்கு மனசளவில் சில நெருக்கடிகளை அது உணர்த்தும் சோ இந்த வகையில தான் இந்த மாத கிரக நிலைகள் இருக்கு இதை தாண்டி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா நல்லா இருக்கும் வேலையில இருக்கக்கூடியவங்களுக்கு உத்தியோக உயர்வுண்டு ஆனா பனிச்சுமையும் அதே அளவுக்கு அதிகப்படும் அடுத்து பயணம் சார்ந்த தொழில்கள் செய்யக்கூடியவங்க இடர்பாடுகளை கண்டிப்பாக சந்திப்பீங்க பயணங்களால் தொந்தரவுகள் நிச்சயம் உண்டு நாலாம் வீட்டை செவ்வாயும் சனியும் பார்க்குறாங்க செவ்வாயும் சனியும் சேர்ந்து ஒரு பாவத்தை பார்த்தா அந்த பாவம் அவுட்டுன்னு அர்த்தம் ஸோ இந்த மாசி மாத கிரக நிலைகளில் நாலாம் பாவத்தை செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்க்குறது ரிஷபத்துக்கு பயணங்கள் குறிப்பிட்டு அவங்களா டூ வீலரில் போகிறது கார் எடுத்துகிட்டு போகிறது இந்த மாதிரி பயணங்கள் எல்லாம் பழுதும் வைக்கும் பிரச்சனையும் கொடுக்கும் தேவையற்ற சென்ற சென்ற செலவுகளையும் நிச்சயம் கொடுக்கும் இந்த மாசி மாதத்தில் ஸோ பயணங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும் வண்டி வாகனங்கள் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும் ரிஷபராசி மாசி மாதத்துக்கு ஸோ மாசி மாதம் ஓவராலாக பார்க்கும்போது உங்களுக்கு மத்தியமான தான் ரிஷபராசிக்கு தெரியுது பெரிய ப்ளஸ் அப்படிங்கிறது குறைவாக தான் இருக்குது ஓகே மற்றபடி கிரகநிலைகள் எட்டு குடையன் ஒன்பதில் அப்படிங்கிறது நல்லா தான் இருக்குது ஒன்பதாம் வீடு பயணங்கள் அதான் பயணத்தை பற்றி நம்ம பேசிட்டோம் அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வயலட் கலர் வயலட் அப்படின்றது கருநீளம் அப்படி சொல்லுவாங்க வாய்லெட் கலர் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் துர்க்கை பிடாரி காளி இது போன்ற காவல் தெய்வங்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் இந்த மாசி மாதத்துக்கு நீங்கள் போக வேண்டிய கோயில் அப்படிங்கிறது துர்க்கை பிடாரி இது மாதிரி காவல் தெய்வங்களை பிடிச்சி வழிபட்டிங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஏ ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சற்று குறைச்சி கொடுக்கும் இருந்தாலும் ரிஷபம் மாசி மாதம் கவனம் அப்படிங்கிறது நம்ம மீண்டும் சொல்லிக்கிறோம்